இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
Tamil சினிமால காமெடி நடிகரா வலம் வர நடிகர் கருணாகரனை விஜய் ரசிகர் ஒருத்தர் ட்விட்டர்ல ரொம்பவே மோசமான கெட்ட வார்த்தையில திட்டிருக்காரு. இதனால ட்விட்டர்ல பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. sarkar இசை வெளியீட்டு விழால விஜய் சொன்ன குட்டி கதையை விமர்சித்த நடிகர் கருணாகரனுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் நடுவுல அடிக்கடி மோதல் ஏற்பட்டுட்டே இருந்துச்சு. விஜய் பத்தி கருணாகரன் பேசிய ஒரு சில வார்த்தைகளுக்காக விஜய் ரசிகர்கள் கருணாகரனை ரொம்பவே மோசமா விமர்சனம் செஞ்சாங்க. குறிப்பா கருணாகரனுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிக்கிற அளவுக்கு விஜய் ரசிகர்கள் போயிட்டாங்க. சில நாட்களா அமைதியா இருந்த இந்த பிரச்சனை மீண்டும் வெடிக்க துவங்கியிருக்கு. இப்போ கருணாகரன் அப்படி என்ன செஞ்சாருன்னு யோசிக்கிறீங்களா? பெருசா ஒன்னும் செய்யலைங்க. பேட்ட படத்தை புகழ்ந்து ஒரே ஒரு ட்வீட் தான் போட்டாரு. அதுல இதுவரை ரசிகர்களால உருவாக்கப்பட்ட போஸ்டர் டீசரை தான் இதுவரை பார்த்திருக்கோம். முதல் முறையா ரசிகரால உருவாக்கப்பட்ட படம் தான் பேட்ட. படத்தோட பாடல், இசை உட்பட மொத்த படக்குழுவும் சிறப்பா செயல்பட்டிருக்கு. நான் படத்தை ரொம்பவே ரசிச்சு பார்த்தேன்னு பதிவிட்டிருந்தாரு. இவர் பதிவிட்ட சில நிமிஷத்திலேயே தளபதின்ற பேர்ல ட்விட்டர் பக்கத்துல இருக்க சுஜித்ன்ற விஜய் ரசிகர் கருணாகரனை மோசமான வார்த்தைகளால திட்டி கமெண்ட் செஞ்சாரு. அதுல இருந்த வார்த்தைகளை படிக்கவே முடியல, அந்த அளவு மோசமா அவரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இதனால ரொம்பவே கோபமான கருணாகரன் அந்த கமெண்ட்டை ரீட்வீட் செஞ்சு தன்னோட பங்குக்கு திட்டி தீர்த்திருக்காரு. அதுல அவரு, உன்னை போல மறைமுகமா இருந்து கோல மாதிரி செயல்படுற போலி ரசிகர்களாலதான் பல பிரபலங்களோட நல்ல மதிப்பும் அவர்களோட உண்மையான ரசிகர்களோட மதிப்பும் கெட்டு போகுது. யாருடைய உண்மையான ரசிகனும் இப்படி செய்ய மாட்டான். இதையெல்லாம் செய்யறதுக்கு உனக்கு யாரும் பணம் தராங்களான்னு கடிஞ்சிருக்காரு. இதனால ட்விட்டர்ல திடீர் பரபரப்பு நிலவிருக்கு. சில நிமிடத்திலேயே அந்த ரசிகர் பதிவு செய்த கமெண்ட் நீக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்வீட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.